மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் நாம் துளசி தாமோதரன் திருக்கல்யாணத்தை அழகாக கேட்டுக்கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சி. துளசி என்பது நாம் இன்றளவும் கண்கூடாக காணும் தெய்வம் என்பதை பார்த்தோம். அவள் எப்படியெல்லாம் அவதரித்தாள் என்பதையும் தெரிந்து கொள்வோம். வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்துருவே, தாயாரே உந்தன் தாளினை போற்றுகின்றோம் என்றால் துளசி மாதா கருணை மிகுந்து நமக்கு கேட்ட வரத்தை தருவாள். இதை நான் சொல்லி உங்களுக்கு அறிய வேண்டிய விஷயம் அல்ல. நீங்கள் நிறைய பேர் துளசியினால் பலவித மகத்துவமும் பல அருளனையும் பெற்றிருப்பீர்கள். தெரியாதவர்களும் தங்கள் இல்லந்தோறும் துளசி செடியை வைத்தால் அவளுடைய கருணையானது நம்முடைய இல்லம் தேடி வரும். சரி, துளசி செடியின் மகத்துவம் மற்றும் அவளுடைய திருக்கல்யாணத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். துளசி செடியை கையில் வைத்து கொண்டால் அல்லது துளசி மாலையை நாம் அணிந்து கொண்டால் 1000 அஸ்வமேத யாகங்கள் புரிந்ததற்கு சமமாக நமக்கு பலன் கிடைக்குமா. இந்த துளசியானவளுக்கு அழகழகான வேறு பெயர்களும் உண்டு. என்ன? பிருந்தா, பிருந்தாவனி, அது மட்டும் அல்ல விஸ்வ பூஜிதா. விஸ்வ பூஜிதானா என்ன? விஸ்வம் என்றால் உலகம், உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வணங்கும் ஒரு அற்புத மருத்துவ குணம் கொண்ட செடிதான் இந்த துளசி செடி. அதனால் அவளுக்கு விஸ்வ பூஜிதா என்றும் பெயர். அது மட்டும் அல்ல, எங்கெல்லாம் ராகவேந்திர சுவாமிகளின் வழிபாடு இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த துளசி செடி மாடம் அந்த ஒரு வைபவமும் கொண்டாடப்படும் அப்படின்றத நம்ம நிறைய இடங்களில் பார்த்திருப்போம். இப்படி தெய்வத்தன்மை பொருந்திய துளசியானது எப்படி வந்தது, ஏன் பிருந்தா என பெயர் பெற்றது என்றும் பார்ப்போம். அவளுக்கு கண்டகி, புஷ்பசாரா, கிருஷ்ண ஜீவனி இப்படியெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நாமங்கள் உண்டு. அது மட்டும் அல்ல, ஒரு மனிதனானவன் இறக்கும் தருவாயில் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு துளசி தீர்த்தம் கொடுங்கள் என்பார்கள். அப்படி என்றால் என்ன? துளசி தீர்த்தத்தை அருந்தி ஒருவரது உயிர் பிரியுமானால் அவருக்கு வைகுண்ட பிராப்தி கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களது நம்பிக்கை. அது மட்டும் அல்ல, அந்த துளசி என்பது மருத்துவ குணம் வாய்ந்தது என்பதை நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். அதுவும் இது மாதிரி இருக்கும் ஒரு பேரிடர், பெரிய நோய்கள் இருக்கும் காலத்தில் அந்த துளசி செடியானது நமக்கு எந்த ஒரு வைரஸ் போன்ற கிருமிகள் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு பெரிதும் உதவும். இதை பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் நம் நாடுகளில் இருக்கும் துளசி, இஞ்சி போன்றவற்றிற்கான பெருமையை அறிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நமக்கு எல்லா இடங்களிலும் துளசி கிடைப்பதால் நமக்கென்னவோ பாரத நாட்டில் நம்மிடம் இருக்கும் பொக்கிஷங்களின் பெரிய மகத்துவத்தை நாம் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டுமோ என ஒரு ஐயம் ஏற்படுகின்றது. சிவபெருமான் நிறைய வீரச் செயல்களை செய்திருக்கின்றார். அது மாதிரி ஜலந்தரன் என்ற ஒரு அசுரனை பற்றிய ஒரு வரலாற்றினை தெரிந்து கொள்ளலாம். சரி, ஜலந்தரனுக்கும் துளசிக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. சிவபெருமான் ஜலந்திரன் அவனுடைய அருளால் தோன்றப்பட்டவன். அவனும் சூரபத்மன் மாதிரி சிவன் அருள் அன்றி வேறு எதனாலும் நான் அழியக்கூடாது என்று வரத்தினை பெற்று, சொல்ல போனால் வருணனால் வளர்க்கப்பட்ட ஜலந்திரன் பிறகு அசுரனாக மாறி தேவர்களை துன்புறுத்தினான் என்பது வரலாறு. அவன் பெரிய உருவெடுத்து தேவர்களை அடக்கினான். அப்பொழுது இன்னொரு அசுரரின் மகளான பிருந்தை என்ற ஒரு மனைவியை அவன் தேர்ந்தெடுத்தான். அந்த மனைவி பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லவள், பதிவிரதா தன்மை கொண்டவள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனைவி. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய எல்லா வரலாறுகளிலும் எல்லா அசுரர்களின் மனைவியானவள் பதிவிரதை தன்மை கொண்டவர்கள். அதற்கு எடுத்துக்காட்டு ராவணன் மனைவி மண்டோதரி ஆகட்டும், நம்முடைய சூரபத்மனுடைய மனைவி பதும கோமலை ஆகட்டும், அதுபோல இங்கிருக்கும் ஜலந்தரனின் மனைவியான பிருந்தையாகட்டும், இவர்கள் பதிவிரதை என்ற அற்புதமான தன்மையை கொண்டவர்கள். அதனால ரொம்ப சந்தோஷமாக மனைவியோடு இருந்தாலும் தேவர்களை துன்புறுத்தி அவன் ஆட்சி செலுத்தி வந்தான். அதாவது இந்த துளசிக்கு மட்டும் நிறைய வரலாறுகள் இருக்கின்றன அல்லவா, அதில் ஒரு வரலாறை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது ஒரு வரலாறு, இதை தொடர்வோம். ஏனால் இதற்கு நிறைவாக தான் அவள் திருமாலை திருமணம் செய்து கொள்ளுமாறு நிறைவு பெறுகின்றது. அது மட்டுமல்ல, இன்னொரு வரலாறும் உண்டு. அது என்ன என்றால், தேவர்களும் அசுரர்களும் ஆலகால விஷத்தை கடைந்தெடுத்தார்கள் என்று கூர்ம அவதாரத்தின் வரலாற்றினை நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். அப்பொழுது என்னவெல்லாம் வெளியில் வந்தன அந்த பாற்கடலை கடையும் பொழுது என்றால், நிறைய விஷயங்கள், நிறைய அற்புதங்கள் வந்தன. தன்வந்திரி, மகாலட்சுமி, அவளோடு அவளுடைய சகோதரி, இப்படி நிறைய வந்தது. அப்படி வரும் பொழுது அதில் ஒன்று துளசியும் உண்டு என்றும் ஒரு சான்றோர் வழி செய்தி உண்டு. இப்படியும் துளசி செடியானது அருமருந்தாக நமக்கு வந்தது என்றும் பெரியோர்கள் சொல்கிறார்கள். இதில் பசுமாட்டின் உடம்பில் எல்லாவித தேவர்களும் இருப்பார்கள் என்று சொன்னது மாதிரி இந்த செடிகளிலும் எல்லா தேவர்களும் இருப்பார்கள். இதில் ஒரு செய்தியை சொல்கின்றேன். அதாவது மகாலட்சுமியின் சோதரி அவளுடைய மூத்த தேவியானவள், அந்த பெயரை சொல்லவே கொஞ்சம் அச்சப்படுவோம் அல்லவா, ஆனால் அந்த மூத்த தேவியானவள் இறைவனிடம் சென்று கேட்கிறாளாம், நான் எங்கெல்லாம் வாசம் செய்வேன்? மகாலட்சுமியானவள் பசுவின் பின்புறம் இருந்தால் நான் முன்புறம் இருப்பேன். சரி, அடுத்தது பெண்களுக்கும் நான் எங்காவது இருப்பேன், பெண்களே மகாலட்சுமி வடிவம் போன்றவர்கள், அவர்களுடைய ஏதாவது உறுப்பில் நான் இருப்பேன். சரி, அடுத்தது ஆண்களின் ஒரு உறுப்பிலும் நான் இருப்பேன் அப்படின்னு அவள் தெய்வத்திடம் வேண்டின உடனே அவர் சொன்னாராம், 33 கோடி தேவர்களும் இருப்பதால் நீ முகத்தில், நீ போய் அந்த பசுமாட்டின் முகத்தில் இருந்தாலும் அதை பூஜித்து வலம் வரும் பொழுது அவர்களுக்கு மகாலட்சுமியின் தரிசனமும் மற்ற தேவர்களின் தரிசனமும் கிடைக்கும் பொழுது உன்னுடைய தாக்கம் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்துவிடும். சரி, பெண்களது மூக்கில் நீ குடிக்கொள் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, சரி, அப்புறம் பெண்களுடைய மூக்கில் அந்த லக்ஷ்மியின் மூத்த தேவியானவள் குடியிருப்பாளாம். அதனாலதான் நம் பெண்கள் எல்லாருமே மூக்குத்தி அணியும் பழக்கத்தினை வைத்திருக்கிறார்களாம். ஏனென்றால் மூக்குத்தி என்பது தங்கம், வைரம் அல்லது ஏதாவது ஒரு ரத்தினக்கல், இப்படி ஏதோ ஒரு நவமணிகளினால் செய்யப்பட்டு போடும் பொழுது அந்த மணிகளில் லக்ஷ்மி தேவியானவள் வந்து விடுவாளாம். அதனால் மூக்கில் அந்த மூத்த தேவி இருந்தாலும் அது லக்ஷ்மி வாசம் செய்யும். அந்த மூக்குத்தியை அணிந்தால் நம் மூக்கில் இருக்கும் அந்த ஒரு மூதேவியின் வாசம் நீங்கி லக்ஷ்மியின் வாசம் வந்து விடுமாம். அது மாதிரி ஆண்கள் தரையில் அமரும் இடத்தில் அவர்களுக்கு அந்த மூத்த தேவி இருப்பாளாம். அதனால் ஆண்களும் பூமிக்கு நடுவில் ஒரு வஸ்திரம் போட்டு அமர வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறதாம். அந்த பசுமாட்டின் உடம்பிற்போல செடியிலும் துளசியிலும் பல தெய்வங்களும் குடிக்கொண்டிருக்கும். அந்த ஜலந்தரனின் வரலாறு என்ன என்பதையும் நாம் தொடர்ச்சியாக கேட்போம். துளசி திருக்கல்யாணத்தை நாம் கேட்டு ரசிப்போம் என சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.